This video is sponsor is BuyMote E-Shopping. இது வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். நம்ம வந்து எந்த ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்குது. அதனால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இதில் வந்து கிடைக்குது. ஆன்லைன் பர்ச்சேஸ் மட்டும் தான் பண்ண முடியும். நாங்கள் வந்து ரிசப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லா ப்ராடக்ட்டுமே கிடைக்குது. வீட்டுக்கு தேவையானது க்ளீன் பண்ணுறதுக்கு, அப்புறம் இன்னும் இது எல்லாமே கிடைக்குது. மிக்சிங், அப்புறம் இன்னும் எல்லாமே கிடைக்குது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பை டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தங்கம் இன்றைக்கி வந்து மாதம் தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளோ அதிகமாகிருக்கோ இல்லை குறைஞ்சிருக்காங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த வீடியோ புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதிகமாகிருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்று பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து, இன்றைக்கி ஒரு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி பத்து, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நூறுரூபா. பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா நூறுரூவா வந்து வெள்ளியோட விலை அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு. ஒரு ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம். இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் அதிகமாக இருக்குது வெள்ளியோட விலை. அடிச்சிருப்பாங்க. தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாக இருக்குங்கிறத பார்க்கலாம். அங்கே நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி சே எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. பதினோரு ரூபா. அப்படி எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி ஐநூற்றி இருபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு, எண்பத்தெட்டு ரூபா வந்து இருபத்தி நாலு கேரட்டோட அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போதாயிரத்தி நானூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா வந்து தங்கத்தோட விலை இருபத்தி நாலு கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. அடுத்து வாங்க இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை எவ்வளோ அதிகமாயிருக்குங்கிறத பார்க்கலாம்.
எவ்வளோங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சுன்னு விற்கப்படுகிறது இருபத்தி ரெண்டு கேரட்டோடது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூ அறுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது நேற்றுக்கு எட்டு கிராமுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி ஐ எண்ணூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூறு நூறுரூவா வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாயிருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட்டோடது நூறு கிராமுக்கு ஒரு கிராமுக்கு பத்து ரூபா அதிகமாயிருக்கு. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை எவ்வளோ அதிகமாயிருக்குங்கிறத பார்க்கலாம். பதினெட்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வந்து பதினெட்டு கேரட்டோட விலை அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எம் ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வந்து தங்கத்தோட விலை அதிகமாகிருக்கு பதினெட்டு கேரட்டோடது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழாயிரத்தி எழுநூறுரூவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு பத்து கிராமுக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தேழாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வந்து தங்கத்தோட விலை வந்து பதினெட்டு கேரட்டோடது அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில வந்து அதிகமான மாற்றம் கிடையாது. பத்து ரூபாய் தான் இன்றைக்கி வந்து அதிகமாகிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தை தாண்டிடுச்சு தங்கத்தோட விலை வந்து. இது வந்து அதிகமான விலை ஏற்றிருந்தாங்க. அப்படியே இந்த சேனலை புதுசாக வந்து நம்ம பார்க்குறோம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.